திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதிலுமே பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட செய்திகள், தகவல்களை தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே காங்கோ ஜனநாயக குடியரசுக்குட்பட்ட கோமா நகரில் ஒரு மிகப்பெரிய வன்முறை கடந்த வாரம் வெடித்திருக்கிறது. இந்த வன்முறைக்கு காரணமாக கிளர்ச்சியாளர்கள், ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் இந்த வன்முறைக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். கோமா நகரில் உள்ள சிறையில் வெடித்த வன்முறையில் அங்கிருந்த 141 பெண்கள் மற்றும் 28 குழந்தைகள் கொடூரமாக எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் அங்கிருக்கிற பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. 2000க்கும் அதிகமான பேருடைய உடல்கள் இன்னமும் கூட அங்கே அடக்கம் பண்ணாமல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஐநாவினுடைய குறிப்பிலே அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் கூறின தகவல் அடிப்படையில் இதை பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவமாக இது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி கோமா சிறையில் ஏற்பட்ட வன்முறையில் பெண் கைதிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு பின்னர் கிளர்ச்சியாளர்களால் உயிருடன் எரிக்கப்பட்டனர். அதாவது 141 பெண்கள் மற்றும் 28 குழந்தைகள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். M23 கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்படும் பகுதிக்குள் ஐநா அமைதி காக்கும் படையினர் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதால் நிலைமை தெளிவாக இல்லை. இருப்பினும் சிறையில் பெண்கள் கற்பனை செய்ய முடியாத கொடுமைக்கு ஆளானதாக சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. கோமாவை தளமாக கொண்ட ஐநா அமைதி காக்கும் படையின் துணைத் தலைவர் விவியன் கூறுகையில் 4000 ஆண் கைதிகள் தப்பி சென்றதை உறுதிப்படுத்தினார். இதற்கிடையில் சிறைச்சாலையில் பெண்கள் பிரிவு தீக்கிரையாக்கப்பட்டது. மேலும் பெண்களின் இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. சிறையில் பெண்கள் கற்பனை செய்ய முடியாத கொடுமைக்கு ஆளானதாக சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டதை விட மரணம் மற்றும் அழிவின் படங்கள் வேதனை அளிக்கின்றன. ஏற்கனவே பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்த பல நூறு பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டனர்.
கோமா மீதான M23 கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு பிறகு சுமார் 2000 உடல்கள் அடக்கம் செய்யப்படாமல் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனவரி 27 அன்று கோமாவின் கட்டுப்பாட்டை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள் புகர்வு நோக்கி மேலும் முன்னேறும் எண்ணம் இல்லை என்று அறிவித்துள்ளனர். இருப்பினும் மேலும் வன்முறைக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கவலைகள் அதிகமாகவே உள்ளன என்று அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த வன்முறை அதிகரிக்காமல் இருக்க, இந்த பகுதியில், இந்த கோமா நகரில் அமைதியான சூழலை கர்த்தர் கொடுக்க, இந்த ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சியாளர்களால் தொடர்ந்து வன்முறைகள் நிகழாதிருக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பலவிதமான வன்கொடுமை சம்பவங்களை தொடர்ந்து நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக கோமா நகரில் நடைபெற்ற மிகப்பெரிய வன்முறையில் அங்குள்ள ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் நடத்தின இந்த வன்முறைக்கு காரணமாயிருந்த அவர்கள் நிமித்தமாக 141 பெண்களும் 28 குழந்தைகளும் கொடூரமாக எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்பா ஆண்டவரே, எப்பொழுதெல்லாம் பூமியிலே மனிதனுடைய இரத்தம் சிந்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அது உம்மை நோக்கி கூப்பிடுகிறது. உம்மிடத்திலிருந்து அது நிமித்தமாக கோபாக்கினை தேசத்தில் தேசங்களில் ஊற்றப்படுகிறதை எண்ணி இதற்காக நாங்கள் பாரத்தோடு மன்றாடி ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட வன்முறைகள் தடுக்கப்பட, கொடூரமான கொலை சம்பவங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக பெண்களை குறிவைத்து உலக அளவிலே நடைபெறுகின்ற இப்படிப்பட்ட வன்முறைகள், தாக்குதல்கள் நிறுத்தப்பட, அவைகளை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, காங்கோவிலே தொடர்ந்து ஆண்டவரே, காங்கோ ஜனநாயக குடியரசுக்குட்பட்ட அந்த கோமா நகரில் தொடர்ந்து இப்படிப்பட்ட வன்முறைகள் நிகழாதிருக்க இதற்கு அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க, பெண்கள் பாதுகாக்கப்பட, அதே போல குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.